கோத்திரத்தார் இருக்கிறாங்க பூமியில் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கு விரோதமாக வரணினா நீ ரூபன் கோத்திரத்தார் அவன் செத்துட்டான் ஏன் அவன் செத்துருவான்னு சபி சபிச்சிருவாங்க சில பேர் ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசுனா எப்படி தான் நீ ஏன் நாசமாக போவ நான் சொல்கிறேன் அவன் பேச தான் ஏன் செய்வான் அவன் ரத்தம் சுத்திகரிக்கப்படலை அவன் ஏசு ரத்தத்துக்குள்ளே வரல அவன் ரூபன் ரத்தம் அந்த பிளட் லைனில் இருக்குது இன்னும் அவனால் வாக்கு செய்யப்பட்ட தேசத்துக்கு கொண்டு போடுறாங்க ரூபன் கோத்திரத்தார் மனாசை கோத்துகிறத்தார் காத்து பாதி பேர் ரெண்டரை கோத்தம் சொல்லுகிறது நாங்கள் அரைக்கௌண்டில் இருந்துருவோம் சென்ட்ரல் வரல நாங்கள் இங்கே இருக்கிறோம் நாங்கள் வாக்கு செய்யப்பட்ட தேசத்துக்கு வரல ஏன் இங்கே இதுக்காதுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் ஏன் இங்கே எனக்கு மந்தைகளுக்கு நல்ல சந்தை இருக்குது மந்தைகளுக்கு நல்ல மேய்ச்சல் இருக்கிறது புத்தியெல்லாம் எங்கே போகுது பாருங்கள் மறுபடியும் மாம்சரீதியான கண்ணோட்டம் தான் நீ உள்ளே பூந்து நீ அங்கே வாக்குதத்தை செய்யப்பட்ட தேசத்துக்கு போகன்னு சொன்னால் ரெண்டரை கோத்திரம் இப்படியே ஃபில்டர் ஆகுது எழும முடியாது வேசித்தனம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஜீவத்தில் இருக்கிற பொழுது அதை தயவு செய்து உங்கள் தலைமுறையில் தலைமொழிக் விடுங்கள் அதே சமயத்தில் அது உற்சாகப்படுத்தாதுங்க அந்த சேனங்களை அது அப்படியே தட் வில் ஃபாலோ தட் வில் ஃபாலோ மூத்த பிள்ளை செய்கிற தவிர அடுத்த பிள்ளை செய்ய அடுத்த பிள்ளை செய்யும் சொல்கிறாங்களே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் லவ் மேரேஜ்னு சொல்கிறாங்களே இல்லையா அதெல்லாம் நீங்கள் ஒழிக்க முடியாது ஆனால் நிவர்த்தி செய்ய முடியும் அதை மறுபடியும் பயிற்சிகள் கொண்டு வந்து காரணம் என்ன இத்தகைய உறவுகளுக்குள் இருக்கிற பொழுது அந்த ஜனங்களெல்லாம் வரவழைக்கிறது அவரோட குடி கொல்லாவுகிறது கொண்டாட்டமாக இருக்கிறது இஸ்ரவேலே நீ ரசிக்கப்பட்டவ நீ பாக்கியவா உன் பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவம் எங்கே சரீரய்யா எனக்கு அது சரீரம் தகுப்பு சொத்து நாங்கள் எல்லாம் உடன் பங்காளி கல்லதுக்கு நாங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் இப்போ பொதிக்கிற மாதிரிலாம் வாழ முடியாது சொத்து சுதந்திரம் இருப்பிடம் பூமின் இல்லை இதுக்காக நாங்கள் பேசி தான் ஆகணும் இதுக்காக நட்பு கொண்டு தான் ஆகணும் அப்போது உங்கள் பிள்ளைகள் உங்கள் இஷ்டப்படி தான் அவங்க இஷ்டப்படி தான் இருப்பாங்க உங்கள் இஷ்டப்படி வரமாட்டாங்க உன் பலி எங்கே நீங்கள் சொல்கிறீங்க காணிகா தசமா பற்றி பத்து பேர் பேசுவோம் அது இல்லை நான் உங்களையே உகந்த நற்கந்த பலியாக கத்திரக்கு முன்பே வைக்க விரும்புகிறேன் பயப்படாதீங்க நல்லபடியாக வீட்டுக்கு போவீங்க இல்லை இன்னைக்கு போராட்டம் எங்கே என் பையன் எது பண்ணுற ஐயா என் மகன் இப்படி பண்ணுறா ஏன் கல்லூரிக்கு போனான் வேலைக்கு ஜெபிக்கிற ஜபிக்கிற ஐயா அந்த ஜபமும் நான் வீண் போகல இந்த சத்தியத்தை கேட்க செய்கிறது இது அப்படியே விட்டா என்ன ஒன்றா வம்சாவளியில் ஆலயத்துக்கு போவான் உள்ளே போகமாட்டான் ஆலயத்துக்குள்ளே வருவான் கிருபையில் நிற்பான் வார்த்தைக்குள்ளே வரமாட்டான் வார்த்தைக்குள்ளே வந்த ஆவிக்குள்ளே வரமாட்டான் மூன்று பரிமாணங்கள் இருக்கு இல்லையா வரல தானா